நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. களத்தில் மோடி மட்டுமே, மற்றவர்கள் எங்கே? 6 கட்ட தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது, யாருக்கு வெற்றி? 6 கட்ட தேர்தல் நடந்து முடிந்தா என்ன, இல்லை 7 கட்ட தேர்தல் நடந்து முடிந்தா நமக்கு என்னப்பா? அடுத்தது பாஜக தான் வெற்றி பெறப்போகுது என்று எல்லா கருத்து கணிப்புகளும் சொல்லுது. மோடி அவர்களும் சொல்றாரு, அமித்ஷா அவர்களும் சொல்றாரு. இந்தியா கூட்டணிக்கே நம்பிக்கை கிடையாது, நம்ம ஆட்சி அமைப்போம் என்று. ஆனால் 6 கட்ட தேர்தல் நடந்து முடிந்த பிறகு யாருக்கு வெற்றி என்று கேள்வி கேட்கிறியப்பா? பிரசாந்த் கிஷோர் அவர்கள் இந்தியா கூட்டணியினுடைய மனநிலையில பயணித்த அவரே வந்து அடுத்தது பாஜக ஆட்சி தான், அடுத்தது மோடி தான் பிரதமர். மோடி 3.0 மாநில கட்சிகளே இருக்க போறது கிடையாது. மாநில கட்சிகள் நிலை பெற வேண்டும் என்றால் மோடிக்கு சாதகமாக இருக்க வேண்டும். தங்களுடைய கட்சியை காப்பாற்றிக் கொள்ளுங்கள், ஆபத்து நெருங்குகிறது அப்படின்னு வேற சொல்லி போட்டாரு. அதோட பாஜக சார்பில் மோடி அவர்கள் ஜூன் 10ஆம் தேதி பொறுப்பேற்பார் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லி போட்டாங்க. ஏன்னா 2019 மோடி அவர்கள் பதவியேற்றது இன்னைக்கு தான். அதனால மத்திய அரசாங்கத்துடைய பதவி காலம் நேற்றோடு முடிந்து விட்டது. இப்போதைக்கு குடியரசு ஆட்சியானது நடக்கிறது நம்ம இந்தியாவில். அதனால விரைவாக பதவியேற்க வேண்டும் என்பதற்காக பதவியேற்கும் தேதியே குறித்து ஜூன் 10 என்று இணையதளத்தில் உலா விட்டுருக்காங்க. அந்த அளவுக்கு பாஜக பாஸ்டா இருக்கும்போது 6ஆம் கட்ட தேர்தல் நடந்து முடிந்திருக்குது, யாருக்கு வெற்றி என்று சொல்றேன், அதெல்லாம் ஏற்றுக்க முடியுமா அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த இவருடைய புகைப்படத்தை பாருங்க. இவர் ஐயநாதன், பிரபல யூடியூபுக்கும் சரி மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவிலும் சரி 6ஆம் கட்ட தேர்தல் நடந்து முடிந்த பிறகு ஒவ்வொரு மாநிலத்திலும் எந்தெந்த கட்சிகள் எவ்வளவு தொகுதிகளை கைப்பற்ற போது, அதனால யாருக்கு வெற்றி தெரியுமா என்று சொல்லிட்டு ஒரு புதிய விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. அதை தான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க போகின்றேன். கூடுதலாக களத்தில் மோடி மட்டுமே, மற்றவர்கள் எங்கே, அந்த விஷயத்தையும் சேர்த்தே பார்க்க போறேங்க. அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. இப்பதான் முதன்முறையாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்க நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. முதல் செய்திக்கு போலாங்க. களத்தில் மோடி மட்டுமே, மற்றவர்கள் எங்கே? என்னப்பா இந்த தேர்தலில் மோடி மட்டும்தான் களத்தில் இருக்கிறாரா, எதிர்கட்சிகளை பார்க்கவே முடியலையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது எதிர்கட்சிகள் பற்றியான விஷயம் கிடையாது. இது பாஜகவுடைய உட்கட்சி விஷயம். ஏன்னா எல்லா நாடாளுமன்ற தேர்தலிலும் சரி, மூத்த தலைவர்களோ அல்லது ஜூனியர் தலைவர்களோ எல்லோரும் இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் மூளைக்கு மூளைக்கு அனல் பறக்க பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஆனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்துக்கும் நம்ம மோடி அவர்கள் தான் பயணப்பட்டிருக்கின்றார். அமித்ஷாவை பார்க்க முடியல, ராஜ்நாத் சிங் அவர்களை பார்க்க முடியல, நிதின் கட்கரி அவர்களை பார்க்க முடியல.
மூத்த தலைவராக இருக்கிற JP Nadda அவர்களை எல்லாம் யாருமே பார்க்க முடியல. அவ்வப்போது பிற மாநிலங்களில் வந்து போகின்றவர்களாக ஸ்மிருதி இரானி அவர்கள் தான் இருக்கின்றார்கள். இப்படி பாஜக இருக்கக்கூடிய சீனியர் லீடர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பார்க்கவே முடியலையப்பா. உதாரணத்துக்கு தமிழ்நாட்டே எடுத்துக்கோ. நம்ம பிரதமர் மோடி அவர்கள் கிட்டத்தட்ட தேர்தல் தேதி அறிவித்த பிறகு 5 முறை, அதற்கு முன்பாக 2 முறை, 7 முறை இந்தியாவில் எந்த மாநிலத்துக்கும் போகாத அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு ட்ரிப் அடிச்சிட்டார். ஆனால் அமித்ஷா அவர்கள் ஒரு முறை வந்தார். ராஜ்நாத் சிங் அவர்கள் பொறுத்த வரைக்கும் வன்னியர் கூட்டமாக இருந்தாலும் வன்னியர் மாநாடாக இருந்தாலும் அவங்க பொண்ணும் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா பல முறை ட்ரிப் அடிப்பாங்க. ஆனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரே ஒரு முறை மட்டும்தான் வந்தார். அது தென் மாவட்டம், கோயம்புத்தூர், மேற்கு மாவட்டங்கள் பிரச்சாரம் பண்ணியிருந்தாலும் ஒரு முறை தானே வந்தார். அவரும் காணலை. அதோட போச்சுன்னா எப்போதுமே JP Nadda அவர்கள் வருவார் பல முறை. இந்த முறை ஒரே ஒரு முறை தான் வந்தார். ஏன்? உத்தரப்பிரதேசம் என்பது டெல்லிக்கு அருகாமையில் இருக்கிறது. டெல்லியில் தான் பாஜக தலைவர்கள் நிறைய பேர் குவிந்து கிடக்கின்றார்கள். அங்கே ராஜ்நாத் சிங் அவர்களை பார்க்க முடியல, அதனையும் தாண்டி நிதின் கட்கரி அவர்களை பார்க்க முடியல, அதனையும் தாண்டி JP Nadda அவர்களை பார்க்க முடியல. மோடி அவர்கள் மட்டுமே உத்தரப்பிரதேசத்துக்கு 5 முறை போயிருக்கிறாரு. பாஜகவுடைய அடுத்த முகமாக இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத் அவர்கள் கூட ராஜஸ்தான் மட்டும்தான் ஒரே ஒரு முறை போனார். மற்ற நேரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் இருந்துட்டார். ஏன் அவர் வந்து மாநிலம் விட்டு மாநிலம் போல? ஆனால் 2019 எவ்வளோ தலைவர்கள் எத்தனை மாநிலத்துக்கெல்லாம் போய் பிரச்சாரம் பண்ணாங்க. மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் கேரளாவுக்கு 2 முறை வந்தார். ஆனால் மற்ற தலைவர்கள் எத்தனை முறை வந்தாங்க? ராஜஸ்தானுக்கு மோடி அவர்கள் 3 முறை போனார். மற்ற தலைவர்கள் எத்தனை முறை போனாங்க? ஒரே முறை போனாங்க. அதே மாதிரி மத்திய பிரதேசம், அங்கே மிகப்பெரிய தலைவராக 4 முறைக்கு மேலாக முதலமைச்சராக இருந்தவர் சிவராஜ் சிங் சௌஹான். அவர் தேர்தல் பிரச்சாரத்துக்கே வரல, எங்கே போனார் அவர்? அதே மாதிரி கர்நாடகாவில் எடியூரப்பா, கர்நாடகாவிலே பார்க்க முடியல, எங்கே போனார்? அப்படியே ஏன் ராஜஸ்தானை மறந்துட்டோம் இல்லையா? வசுந்தரா ராஜே எந்த பிரச்சார கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க? மோடி வந்தாங்களே அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்களா? இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு தலைவர்கள் முதலமைச்சராக இருந்து கட்சியை வளர்த்து 2019 நாடாளுமன்ற தேர்தலில் பெரிய வெற்றியை பெற்றுக் கொடுத்த தலைவர்கள் எல்லாம் இன்னைக்கு ஒதுங்கி நிற்கின்ற பொழுது நம்ம மோடி மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் பல முறை சென்று இருக்கின்றார். மற்ற தலைவர்கள் ஏன் போல? இப்போ பீகார் வந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். மத்திய பிரதேசம், அதோடு போச்சுன்னா மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், இந்த 3 மாநிலங்களும் வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா இந்த மாநிலங்களில் தான் வந்து பார்த்தீங்கன்னா 40 தொகுதிக்கும் மேலான தொகுதிகள் இருக்கிறது. அப்படி இருக்கின்ற தொகுதிகளில் எப்போதுமே பாஜக தலைவர்கள் பல முறை மாற்றி மாற்றி ட்ரிப் அடிப்பாங்க. ஆனால் மோடி மட்டுமே வந்து பீகாருக்கு இது வரைக்கும் 3 முறை போயிருக்காரு. ஆனால் மற்ற தலைவர்களை பார்க்க முடியலையே. நம்ம அமித்ஷா கூட ஒரு முறை தானே போயிருக்கிறாரு. அதனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வடகிழக்கு மாநிலங்கள், பிறகு கிழக்கு மாநிலங்கள், தெற்கு மாநிலங்கள், வடக்கு என்று சொல்லிவிட்டு எல்லாவற்றிலும் சுற்றி சுற்றி மோடி மட்டுமே பிரச்சாரம் பண்ணுகின்றார். மற்ற தலைவர்கள் என்ன செய்கிறாங்க?
மோடிக்கு இணையாக அமித்ஷா கூட வந்து பார்த்தீங்கன்னா மற்ற மாநிலங்களுக்கு போலையே. அப்படின்னா முழுக்க முழுக்க இந்த தேர்தலை மோடி அவர்களே சந்திக்கின்றாரா? வெற்றியோ தோல்வியோ மோடியோட போட்ட இந்த தேர்தல் ஒருவேளை தோல்வி அடைந்தால் மோடி மட்டுமே கேர் எடுத்து செஞ்சதுனால தான் இந்த தேர்தல் தோல்வி அடைஞ்சது. மற்ற தலைவரும் இறங்கி வேலை பார்த்துருந்தாங்கன்னா எங்களுக்கு தோல்வியே கிட்டாது அப்படின்னு சொல்ல வராங்களா? ஏன்னா பாஜக எப்போதுமே சரி RSS அனுசரித்து கொண்டே போகும். ஆனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் RSS பற்றி JP Nadda அவர்கள் தெரிவித்த கருத்தானது மிகப்பெரிய ஒரு புகைச்சலை தந்திருக்கிறது. என்ன புகைச்சல்? அது கொள்கை இயக்கம். கொள்கை என்பது வேற, நாட்டை ஆள்வது என்பது வேற. பாஜக தனித்து வளர்ந்து பல மாநிலங்களில் ஆட்சியில் இருக்கிறது. தான் எப்படி வெற்றி பெற வேண்டும் என்ற வியூகம், செயலாக்கம் எல்லாமே பாஜகவுக்கு தெரியும். அதனால ஆட்சி விஷயத்தில் RSS ஆனது தலையிடக்கூடாது. அதுவும் பாதையில் RSS பயணிக்கலாம். இப்போதைக்கு RSS உதவியானது பாஜகவுக்கு தேவைப்படவில்லை அப்படின்னு சொல்லிவிட்டு தெளிவாகவே JP Nadda அவர்கள் சொல்லிட்டாரு. RSSனால் கட்சிகள் வளர்ந்திருக்கலாம், RSS வழிகாட்டி இருக்கலாம். ஆனால் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜகவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு சென்று விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மோடி என்ற தனி மனிதனை அடிப்படையாக வைத்து இந்த தேர்தலை சந்திக்கின்றார்கள். ஏற்கனவே RSS ஆனது தெளிவாக சொல்லிடுச்சு, இந்த முறையும் பாஜக தான் ஆட்சி அமைக்கும், ஆனால் மோடி அவர்கள் பிரதமர் கிடையாது, வேற ஒருத்தரை செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு RSS ஆனது சொல்லி இருக்கிறது. 2019 வந்து நம்ம மோடி அவர்கள் தெளிவாக சொல்லிட்டார். 2019 எனக்கு வாக்களிக்க வேண்டும் என்றால் RSS அடிப்படையாக வைத்து எனக்கு வாக்களிக்க போகிறதில்ல. நான் 2014லிருந்து 2019 வரைக்கும் என்ன ஆட்சி ஆண்டேனோ அந்த ஆட்சியின் அடிப்படையில், நான் தந்த வளர்ச்சியின் அடிப்படையில், இந்தியாவை மற்றவர்களிடம் இருந்து காப்பாற்றின தீரத்தினால எனக்கு மக்கள் வாக்களிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு மோடியை பிரதானப்படுத்தி 2019 தேர்தல் நின்றாங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு மோடி அவர்கள் 2024 முழுக்க முழுக்க அவரையே முன்னிறுத்துகின்றார்களா? அதனால தான் இன்னைக்கு தேர்தல் களத்தில் மற்ற தலைவர்களை பார்க்க முடியலையா? இல்லை மோடி அவருடைய கடைசி தேர்தல் என்பதனால ஃப்ரீயாக அவரை விட்டாங்களா? உங்கள் கருத்தை சொல்லுங்க. அதனையும் தாண்டி 6ஆம் கட்ட தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது, யாருக்கு வெற்றி? இந்த விவாதம் எதனால் வந்தது அப்படின்னு பார்க்கும்போது நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் என்ன சொன்னார்னா, 6 கட்ட தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது, இந்தியா கூட்டணிக்கு 300 இடங்கள் கிடைக்கும் அப்படின்னாரு. உடனே அமித்ஷா அவர்களை பொறுத்த வரைக்கும் வெறுமனே 22 தொகுதியில் போட்டியிடுகின்ற அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் 300 தொகுதியில் வெற்றி பெறுவோம் என்று சொல்றாரே, 300 தொகுதிக்கு பிரச்சாரத்துக்காவது போயிருக்கின்றாரா? ஏன் ஏன் மக்களை ஏமாத்துறீங்க? பாஜக இது வரைக்கும் நடந்து முடிந்திருக்கின்ற தொகுதிகளில் 310 இடங்களை கைப்பற்றும் யா அப்படின்னு வந்து அமித்ஷா அவர்கள் சொன்னார். அதை தான் தொலைக்காட்சியிலும் சரி, பிரபல யூடியூப் சேனலிலும் சரி, அந்த ஐயநாதன் அவர்களை கூப்பிட்டு 6 கட்ட தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது, யார் ஆட்சி அமைப்பாங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்னார், இன்னைக்கு இந்தியா கூட்டணியானது கொஞ்சம் பலமாகத்தான் இருக்கிறது. இப்போ உத்தரப்பிரதேசம் எடுத்துக்கொள்வோமே. உத்தரப்பிரதேசத்தில் கடந்த காலங்களில் மாயாவதி அவர்கள் தனித்து நின்றாங்க, காங்கிரஸ் தனித்து நின்றது, சமாஜ்வாதி பார்ட்டி தனித்து நின்றது, பாஜக தனித்து நின்றது. சமாஜ்வாதி பார்ட்டிக்கு 33% வாக்குகள் இருக்குது, காங்கிரஸுக்கு 15% வாக்குகள் இருக்குது. பாஜகவுக்கு வந்து கிட்டத்தட்ட 43% வாக்குகள் உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. ஆனால் 43 பெருசா இல்லை 35, மறுபடியும் ஒரு காங்கிரஸ் ஒரு 15, இது ரெண்டும் சேர்ந்தா 50% இருக்குது, அது பெருசா? அப்படி இல்லை என்றாலும் கூட கடந்த காலங்களில் உத்தரப்பிரதேசத்தில் 67 தொகுதிகளுக்கு மேலாக பாஜக வெற்றி பெற்றது. இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால், அதோட போச்சுன்னா சமாஜ்வாதி பார்ட்டி, காங்கிரஸ், இது மூன்றும் உத்தரப்பிரதேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி சேர்ந்துருக்கு. இந்தியாவில் 2 மாநிலங்கள் தவிர மற்ற எல்லா மாநிலத்திலும் வந்து இந்தியா கூட்டணி வந்து பார்த்திங்கன்னா வலுவாக பாஜக நெருக்கமாக பயணிக்கிறது. அதோடு போச்சுன்னா மகாராஷ்டிராவில் அங்கேயும் இந்தியா கூட்டணியானது அற்புதமாக தொகுதியை பிரித்து கொண்டு போட்டியிடுறாங்க. பீகாரில் அங்கேயும் இந்தியா கூட்டணியானது தொடர்கிறது. மொத்தத்தில் இந்த 3 மாநிலங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா எந்த கட்சி ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கிறது. அந்த இடத்துலலாம் இந்தியா கூட்டணிக்குள்ள பிளவு கிடையாது. அரவிந்த் கெஜ்ரிவாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தனியாக நிற்க போகிறதில்ல, எல்லோரும் ஒன்றா சேர்ந்து அந்த இடத்துல பாஜக எதிர்க்கிறாங்க. இந்த மாதிரி ஒற்றுமையாக செயல்படுறதுனால கண்டிப்பாக இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தில் பாஜகவுக்கு மிஞ்சி போச்சுன்னா 40 தொகுதிகள் கிடைக்கும், மற்றவங்களுக்கு தான் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு. அதே மாதிரி வந்து பீகார், அதே மாதிரி வந்து மகாராஷ்டிரா. ஸோ ராஜஸ்தானை பொறுத்த வரைக்கும் கூடுதலாக அவங்க வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மத்திய பிரதேசத்தில் கூடுதலாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அங்கிருந்து அப்படியே கொஞ்சம் தென் மாநிலத்துக்கு வருமே, 132 தொகுதிகள். இந்த 132 தொகுதிகளில் பாஜகவுக்கு 27 தொகுதிகள் தான் கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. கர்நாடகாவை தவிர தென் மாநிலங்களில் பாஜகவுக்கு பெரும்பான்மையாக வெற்றி பெறுவதற்கான இடங்கள் எது நீங்களே சொல்லுங்கள். அப்புறம் பாஜக வெற்றி பெறுமா இல்லையா என்ற விஷயத்தை நம்ம சொல்லியோம். தெலுங்கானாவில் போன முறை ஒரு 5 தொகுதி 3 தொகுதி வெற்றி பெற்றார்கள். ஆனால் இந்த முறை 7 கூட வெற்றி பெற விட்டோம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பாஜக சொல்கிறாங்க தெலுங்கானாவில் காங்கிரஸ் தான் வெற்றி பெறும்ன்றாங்க. கர்நாடகாவில் இருக்கின்ற 28 தொகுதியில் பாஜக 20 ஜெயிக்கிட்டோம், 8 தொகுதி மட்டுமே காங்கிரஸ் வெற்றி பெறட்டும். அதோட தமிழ்நாட்டில் ஒரு தொகுதி வெற்றி பெறுமா? கேரளாவில் ஒரு தொகுதி வெற்றி பெறுமா? ஆந்திராவில் ஒரு தொகுதி வெற்றி பெறுமா? கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய தெலுங்கு தேசம் கட்சியானது வெற்றி பெற்றாலும் வெற்றி பெறும், பாஜக வெற்றி பெறுமா? அதனால் தென் மாநிலங்களில் பாஜக 132 தொகுதியில் 27 அல்லது 30 தொகுதிகள் தான் வெற்றி பெறும். அதே மாதிரி 2019 பாஜக என்ன சொல்லிட்டு திரியிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் 67 தொகுதியில் சொற்பமான வாக்கில் தோத்துட்டோம், அந்த 67 தொகுதிகள் மட்டும் நாங்கள் வெற்றி பெற்றிருந்தோம் என்றால் நாங்கள் 370 2019 பெற்றிருப்போம். ஆனால் அந்த 67 தொகுதியில் கூடுதலான கவனம் செலுத்துகின்றோம் இந்த முறை, அதனால் நாங்கள் 370 வெற்றி பெற்று விடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பாஜக இன்னொரு கணக்கையும் போட தவறிடுச்சு. பாஜக 2019 40 தொகுதிகளில் சொற்பமான வாக்கு வித்தியாசத்தில் தான் ஜெயிச்சுது.
பாஜக சொற்பமான வாக்கு வித்தியாசத்தில் தோத்த தொகுதிகளை கணக்கெடுத்தது. ஆனால் 40 தொகுதிகளில் சொற்பமான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயித்திருக்குது. இப்போ இந்தியா கூட்டணியானது எல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்காங்க. அந்த சொற்பமான பாஜக ஜெயிச்ச அந்த 40 தொகுதிகள்லையும் இந்தியா கூட்டணி எட்ஜி எடுத்துருச்சுன்னு வச்சுங்களேன், வெறுமனே பாஜக பொறுத்த வரைக்கும் 260 தொகுதிகள் தான் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. 2019 பாஜக அந்த 40 தொகுதிகளில் தோல்வியடைந்திருக்க வேண்டிய சூழ்நிலை. ஆனால் புல்வாமா தாக்குதலானது அந்த சொற்ப வாக்குகளை கொடுத்து வெற்றி பெற வச்சிச்சு. அதனால் பாஜக சென்ற முறை சொற்ப வாக்குகளை ஜெயிச்ச 40 தொகுதிகளும் இந்த முறை இழந்துவிடும். பாஜக எல்லா இடத்துலையும் பலமாக இருக்குது அப்படின்னு சொன்னாலும் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் எதுக்காக நிற்கல? ஜம்முவில் மட்டும் நிற்கிறாங்க, ஏன் காஷ்மீரில் நிற்கல? 3 தொகுதியில் போட்டிட்டு இருக்கலாமே. காஷ்மீரை நாங்கள் வந்து வளப்படுத்திருக்கிறோம், 35A 370 நீக்கி அப்படின்னு சொல்கிறாங்க. மக்களுடைய வாழ்வாதாரம் பெருகிருக்குன்னு சொல்கிறாங்க, வன்முறை முடிவை கொண்டு வந்திருக்குன்னு சொல்கிறாங்க, 370 நீக்கிறது மக்கள் கொண்டாடுகின்றான்னு சொல்கிறாங்க. காஷ்மீரில் பாஜக நிற்க வேண்டியது தானே, ஏன் நிற்கல? ஸோ பாஜகவுக்கே தெரியும் எந்தெந்த பகுதியில் நாம் எப்படி தோல்வி அடைவோம், எங்கே வெற்றி பெறுவோம் என்று தெரியும். அதனால தான் பாஜக பொறுத்த வரைக்கும் ஜம்மு காஷ்மீரில் நிற்காமல் ஜம்முவில் மட்டுமே நிற்கிது. அதனால் 2019 தேர்தலுடைய ரிசல்ட் ஆனது இந்த முறை வருவதற்கான வாய்ப்பே கிடையாது. பிரதானமாக பாஜக கணக்கிட்ட எல்லா மாநிலங்களிலும் பாஜகவுக்கு எதிர்ப்பாக தான் நிற்கும். மேற்கு வங்காளம் கை கொடுத்துரும், ஒரிசா கை கொடுத்துரும் அப்படின்னு சொல்லிவிட்டு அங்கெல்லாம் நம்ம மோடி அவர்கள் 6 முறை 7 முறை வந்து ட்ரிப் அடிக்கிறாரு. ஆனால் நிச்சயமாக இந்தியா கூட்டணி வளமாகவும் ஒற்றுமையாக இருப்பதனால பாஜக எதிர்பார்த்த வெற்றி கிடைக்காது. 6ஆம் கட்ட தேர்தலுக்கு பிறகு நான் சொல்கிறேன், பாஜக 200 தொகுதிகள் வெற்றி பெற்றிருக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்தியா கூட்டணி மற்ற எல்லா தொகுதியும் வெற்றி பெற்றிருக்கும். அப்படி பார்க்கும்பொழுது இந்தியா கூட்டணிக்கு தேவையான பெரும்பான்மை கிடைச்ச மாதிரி தான் தெரிகிறது. அதுலேயும் ஐயநாதன் அவர்கள் சொல்கிறாரு, காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் இப்போ நடந்து முடிந்திருக்கின்ற தொகுதியின் அடிப்படையில் பார்த்தா 130 தொகுதிகள் வந்து காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கும். இதற்கிடையில் மாநில கட்சிகள் எத்தனை வெற்றி பெற்றிருக்கும்? அதனால் இந்தியா கூட்டணியானது இப்போ 6ஆம் கட்ட தேர்தலுக்கு பிறகு பெரும்பான்மையை பெற்றுவிட்டது. அதனால் பாஜக ஆட்சி வருவதற்கான வாய்ப்பே கிடையாது. ஏற்கனவே இந்தியா கூட்டணியினரை பொறுத்த வரைக்கும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. அதுலேயும் தமிழகத்தில் கொண்ட முதலமைச்சர் அவர்கள் ஜூன் 3ஆம் தேதி கலைஞர் அவருடைய நூற்றாண்டு நிறைவு விழா, ஆனால் ஜூன் 4ஆம் தேதி நம்முடைய வெற்றி விழா. அந்த வெற்றி விழாவை ஓராண்டு முழுவதும் கொண்டாடுவோம். அந்த வெற்றி விழாவை கலைஞர் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சமர்ப்பிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ எல்லாருக்கும் தெரியும், இந்த முறை பாஜக எதிர்பார்த்த இடங்கள் கையில் கிடைக்காது. அப்படி கையில் கிடைக்கலன்னா பாஜகவுடைய பி பிளான் என்ற ஒரு பிளானை போட்டிருக்குது. அடுத்த வீடியோவில் பாஜகவுடைய பி பிளானை பற்றி பேசலாம். ஏ பிளான் என்பது பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைப்பது. பெரும்பான்மை கிடைக்கவில்லை என்றால் அது பி பிளான். அந்த பி பிளானை எப்படி நிறைவேற்றுவாங்க என்ற விஷயத்தை உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் சொல்கிறேன். நன்றி நண்பர்கள்.